நேரடியாக கேட்கிறேன். தமிழக காவல்துறையை பார்த்து தோழர் பாஸ்கரன் அவர்கள் பேசிக் கொண்டு சொன்னார்கள், இங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அரிட்டாபட்டி என்று கிடாரிப்பட்டி தேவர் இயக்கத்துடைய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அங்கே 3 தேவர்களை வரைந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கொடியும் அந்த படமும் இந்த மக்களுக்கு என்ன சொல்கிறது என்கிற கேள்வியை காவல்துறை கேட்டதுண்டா? வருவாய்த்துறை கேட்டதுண்டா? அந்த கொடியும் அந்த படமும் சமூக நீதியை பேசுகிறதா என்கிற செய்தியை நீ கேட்டதுண்டா? அந்த கொடியும் அந்த படமும் இங்கே ஜனநாயகத்தை பேசுகிறது என்கிற எண்ணத்தில் நீ பார்த்ததுண்டா? தீபக் ராஜா சமூக நீதியை பேசுகிறார், தீபக் ராஜா ஜனநாயகத்தை பேசுகிறார், சாதி ஒழிப்பை பேசுகிறார், சமூக நீதியை பேசுகிறார். அந்த பேரை பார்த்து நீ அழிக்க நினைத்தார் என்று சொன்னால் உன்னால் சுரண்டத்தான் முடியும். ஏனால் நீங்கள் சுரண்டலுக்கு சொந்தக்காரர்கள். இந்த சமூகத்தை ஆண்டாண்டு காலமாக சுரண்டி பிழைத்த சமூகம், நீ இன்னும் சுரண்டு கொண்டிருக்கிறாய். நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. திறப்போம். தீபக் ராஜா பெயரில் நாடு முழுக்க இருக்கக்கூடிய எங்கள் பகுதியில் படிப்பகத்தை திறப்போம். உன்னை விட நாங்கள் மாறுபட்டவர்கள். இந்த பூர்வீக குடிகள், இந்த மண்ணை பண்படுத்தியவர்கள், இந்த மக்களை பண்படுத்தியவர்கள், எங்களை பார்த்து ஜனநாயகத்தை கற்றுக்கொண்டவர்கள் நீங்கள். முற்போக்குவாதிகள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த முற்போக்குவாதிகள் அதிக பேர் இருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு முற்போக்கு சிந்தனை எப்படி வந்தது? முற்போக்கு சிந்தனை என்ற என்ன? ஜனநாயகவாதிகளாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற, அரசியல் பேசிக் கொண்டிருக்கிற, எங்கிருந்து உங்களுக்கு ஜனநாயகம் பிறந்தது? அந்த சிந்தனை எங்கிருந்து பிறந்தது? சமூக நீதியை பேசுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்களே, அந்த வாய்ப்பு எங்கிருந்து வந்தது? சமூக நீதியிலிருந்து ஜனநாயகத்திலிருந்து கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் பிள்ளைகளா. எங்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் 2001 சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு செய்தியை முன்வைத்தார்கள் சட்டமன்றத்தில். இங்கே தமிழ் தேசிய போராளிகளை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள், தமிழ் தேசியவாதிகளுக்கு அரசு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த சமூகத்தில் சாதி ஒழிப்பு போராளியாக முதல் போராளியாக மாண்டு மடிந்த தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தை நீங்கள் அரசு கட்டித்தர வேண்டும். அவருடைய நினைவை போற்றுகிற வகையில, அவர் யார் என்கிற பின்னால் வருகிற தலைமுறை தெரிகிற வகையில அந்த விழாவை நீங்கள் அரசு விழாவை எடுக்க அறிவிப்பு செய்தார்கள், கேட்டுக்கொண்டார்கள். அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவையில் அமர்ந்த அந்த நேரத்தில் முதல் போராளி இமானுவேல் சேகரன் அறிவிப்பு செய்தார்கள். சாதி ஒழிப்பு களத்தில் இந்த மக்களுக்காக மாண்டு மடிந்த ஒரு முதல் போராளி இன்றைக்கு தீபக் ராஜா அவர்கள் நீண்டு கொண்டிருக்கிறது. இந்த மக்களுக்காக எதையுமே நாங்கள் அடையவில்லை, சாவை தவிர. ரத்தத்தை சிந்துகிறோம். சிந்திய ரத்தம் வீண் போகாது. எங்கள் தலைவர் 90ல சொன்னார், சிந்திய ரத்தம் வீண் போகாத, சிறுத்தை படை பின்வாங்காது என்று சொல்லி. நாங்கள் சிந்துவது இந்த மக்களுடைய விடுதலைக்காக ரத்தம் சிந்துவது. தீபக் ராஜா அவர்கள் வருகிற பொழுது அவருடைய பேச்சை இன்றைக்கு ஒளி வாங்கியில் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அவர் ஒற்றை இடத்தில் கூட நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுங்கள் என்று சொல்லவில்லை. ஒரு இடத்தில் கூட நான் ஆயுதம் தருகிறேன், நான் துப்பாக்கி தருகிறேன், நான் இந்த சமூகத்தை வஞ்சிக்கிற சமூகத்தை பார்த்து நீ ஆயுதம் ஏந்தி போராடு என்று சொல்லவில்லை. உனக்காக நாங்கள் போராடி, நீ படி, நீ படிக்க வேண்டும். எதற்காக படிக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே அரசியல் அரங்கில் ஒரு அறிவுத்தளம் ஒன்று உள்ளது. அந்த ஜனநாயகத்தை தெரிந்து கொள்வதற்கு நீ படித்தாக வேண்டும். இன்றைக்கு அகில இந்திய அளவில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அமித்ஷாவை எதிர்த்து. எதற்காக அந்த போராட்டம்? அரசியலாய் நாம் உருப்பெறவில்லை. ஒரு பெரிய ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை போல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை போல, இல்ல காங்கிரஸ் பிஜேபி போன்ற இயக்கத்தை போல தாழ்த்தப்பட்ட சமூகம் ஒரு அரசியல் தலைமையில் இன்னும் ஒன்று சேரவில்லை, திரளவில்லை. திரட்சிக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. அதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் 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 சொல்கிறாயே, நீ அதற்கு பதிலாக கடவுளை சொல், உன் புண்ணியம் கிடைக்கும் என்று பேசுகிறார். அதை எதிர்த்து இன்றைக்கு நாடு முழுக்க போராடி கொண்டிருக்கிறோம். நாடு முழுக்க போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அம்பேத்கர் தான், அவர் எழுதி வைத்த சட்டம் தான், அவர் எழுதி வைத்த சட்டம் தான் இன்றைக்கு நம்ம வந்து எந்த பிரச்சனையும் நம்ம வந்து கூட்டம் போட்டு பேச முடிகிறது. இன்றைக்கு அனைத்து இயக்கங்கள், இப்ப சின்ன சின்ன இயக்கங்களா இருந்தாலும் அந்த மக்களுக்காக உழைக்குவதற்கு தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அந்த தலைவர் உருவாவதற்கான ஜனநாயகம் எங்கே இருக்கு என்று சொன்னால், இங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அரசமைப்பு சட்டம் 2000 4000 வருடமாக இந்த மண்ணில் சாதி, மதம், கோட்பாடுகள் இங்கே வேரூன்றி கிடந்த நிலையில் 3 ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை படித்துவிட்டு வெறுமனே 3 ஆண்டு 1944 47 நாடு சுதந்திரம் அடைந்தது. 1950 இந்த நாட்டுக்கு குடியரசு என்கிற அந்த அரசமைப்பு சட்டம் வழங்கப்பட்டது. அந்த 3 ஆண்டு அவர் உழைத்த உழைப்பு 2 வருடம் 11 மாதம் 17 நாள். அந்த 3 ஆண்டு காலத்தில் வெறும் 13 நாள் குறைவாக அவர் எடுத்துக்கிட்டார். 3 ஆண்டு காலத்துல அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிறார்.